இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளிலே, ஒரு காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதில் நான் இறைவனுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிற திருமறை வசனம் பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து நாங்கள் வாசிப்போம். எபேசியருக்கு எழுதிய நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதிய நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். எபேசியர் ஐந்து பதினைந்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆனபடியால் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாக நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கின்றபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதி அற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்திலே ஆண்டவர் ஆழமான ஒரு கருத்தை நமக்கு சொல்ல விரும்புகிறார். நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடக்க வேண்டும், நீங்கள் மதியுள்ளவர்களாய் நடக்க வேண்டும். மதின புத்தி, புத்தி உள்ளவர்களாய் நடக்க வேண்டும். நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து நாட்கள் பொல்லாத காலத்தில் நாங்கள் வாழ்கின்றபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். அதுதான் கடவுள் சொல்வது. நேரத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டுமென்றால் நமக்கு ஞானம் தேவை, நமக்கு மதி தேவை. அந்த மதியையும் ஞானத்தையும் நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனிடத்திலிருந்து நல்ல ஈவுகள் வருகிறது. அந்த ஞானத்தையும் அந்த புத்தியையும் நாங்கள் பெற்று கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்தால், தேவன் விரும்புகிற வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாம், நேரத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாம். இந்த காலை நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் கடவுளுடைய வழியில் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்துகிறீர்களா, அல்லது உங்களுடைய வழியில் நடந்து காலத்தை வீணடிக்கிறீர்களா? இன்று எத்தனையோ மக்கள் கடவுள் தங்களுக்கு கொடுத்த நேரத்தை, காலத்தை வீணடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் கிருபையாக இரக்கமாக நமக்கு ஒரு வருஷத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை தருகிறார். அதிலே பனிரெண்டு மாதங்களை தருகிறார். அதிலே ஒரு கிழமை, கிழமையில ஏழு நாட்கள், ஏழு நாட்களில் ஒரு நாளிலே இருபத்தி நாலு மணித்தியாலத்தை தருகிறார். வைத்தியர்கள் சொல்லுகிறார்கள், எட்டு மணித்தியாலம் நித்திரை செய்யுங்கள், எட்டு மணித்தியாலம் வேலை செய்யுங்கள், எட்டு மட்டும் பதினாறு, மிச்சம் எட்டு மணித்தியாலம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதுதான் இன்றைய கேள்வி. மிகுதியாக இருக்கும் எட்டு மணித்தியாலத்தை நாம் சரியான விதத்தில் பயன்படுத்துகிறோமா? சற்று யோசித்து பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். நான் சில கிராமங்களுக்கு பயணம் செய்யும் பொழுது ஊழிய விஷயமாக நான் காண்கிற ஒரு காட்சி என்னவென்றால், ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தின் அடியிலே சில பேர் உட்கார்ந்து வீணாக பேசி கொண்டிருப்பார்கள்.
வீணாக பேசிக் கொண்டிருப்பார்கள், நேரத்தை செலவழித்து கொண்டிருப்பார்கள். இப்படி சில காட்சிகளை நான் சில கிராமங்களில் பார்ப்பதுண்டு. இன்று வேலை செய்யாத மக்கள், வேலை செய்ய சோம்பேறியான மக்கள், காலத்தை வீணாக்குகிற மக்கள், நேரத்தை வீணாக்குகிற மக்களை நாம் இந்த உலகத்திலே கண்டு கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதே போல நாம் பேசுகிற வார்த்தைக்கும் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதே போல நாம் செலவழிக்கிற நேரத்திற்கும் கடவுளுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அருமையான சகோதரனே, சகோதரியே, இறைவன் உனக்கு தந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்துகிறாயா? நீ சரியாக வேலை செய்ய வேண்டும், சரியாக நித்திரை செய்ய வேண்டும். மிகுதியான எட்டு மணி தியானத்திலே நீ சரியாக அதை பயன்படுத்துகிறாயா? நான் ஒரு உதாரணத்தை வேதாகமத்திலிருந்து காண்பிக்கிறேன். ஆண்டவர் அழகான உலகத்தை படைத்தார். அந்த அழகான உலகத்திலே ஒரு அழகான தோட்டத்தை படைத்தார், ஏதேன் தோட்டம். அந்த ஏதேன் தோட்டத்திலே தான் உருவாக்கிய சிருஷ்டித்த மனுஷனை கொண்டு வந்தார். கொண்டு வந்து அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க பாருங்க, ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு வந்து, தான் உருவாக்கிய மனுஷனை தான் உருவாக்கிய அழகான தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். நீ வேலை செய்ய வேண்டும், நீ காவல் செய்ய வேண்டும், நீ இந்த மண்ணை பண்படுத்த வேண்டும் என்று வைத்தாரே தவிர நீ நேரத்தை வீணாக கழிக்க வேண்டும் என்று அவர் அந்த இடத்தில் அவனை வைக்கவில்லை. ஒரு நோக்கத்தோடு வைத்தார். நேரத்தை வீணாக்காமல் நிலத்தை பண்படுத்தி தோட்டத்தை காவல் செய். அதே போல் தான் இன்றும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த காலை நேரத்திலே உங்களை பார்த்து நான் கேட்கின்ற கேள்வி, கடவுள் உங்களுக்கு தந்த நேரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்கிறீர்களா? அதை சரியாக பயன்படுத்துகிறீர்களா? உங்கள் குடும்பத்தோடு சரியாக நேரத்தை செலவு செய்கிறீர்களா? இறைவனோடு சரியாக நேரத்தை செலவு செய்கிறீர்களா? மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக உங்கள் நேரத்தை செலவு செய்கிறீர்களா? உங்களுக்கு பிரயோஜனமாக நேரத்தை செலவு செய்கிறீர்களா? இன்று எத்தனை மக்கள் தங்கள் நேரத்தை வீணடித்து விட்டு இன்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், படிக்க வேண்டிய காலத்தில் நான் படிக்காததினால் இன்று கஷ்டப்படுகிறேன். எனக்கு கடவுள் படிக்க வேண்டிய ஒரு காலத்தை கொடுத்தார், நேரத்தை கொடுத்தார், அதை நான் சரியாக பயன்படுத்தவில்லை, ஆகவே நான் இன்று கஷ்டப்படுகிறேன். சில பேர் சொல்ல, சரியான வயதிலே நான் திருமணம் செய்யாததினால் இன்று நான் பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறேன். காலத்தை நான் சரியாக பயன்படுத்தவில்லை, நான் வேலை செய்ய வேண்டிய காலத்திலே வேலை செய்யாமல் சுற்றி திரிந்ததினால் இன்று நான் கஷ்டப்படுகிறேன் என்று பல பேர் பலவிதமாக சொல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். அருமையான சகோதரனே, சகோதரியே, நான் மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு நீ கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் ஆண்டவருக்கு. உன் சொற்களுக்கு, நீ பேசுகிற வார்த்தைக்கு ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதே போல் நீ செலவு செய்கிற நேரத்திற்கும் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இன்று உன் நேரத்தை நீ சரியாக செலவு செய்கிறாயா? இல்லாவிட்டால் நேரத்தை வீணடிக்கிறாயா? சோம்பேறிகளாக இருக்க வேண்டாம், உற்சாகம் உள்ளவர்களாக இருங்கள். இறைவனிடத்திலே கிருபையை கேளுங்கள், இரக்கத்தை கேளுங்கள். கடவுள் உங்களை பலப்படுத்துவார்.
ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த நேரத்தை நான் சரியாக பயன்படுத்தி உனக்கு கணக்கு ஒப்புவிக்கிற ஒரு மனுஷனாக நான் வாழ எனக்கு கிருபை தாரும் என்று கேளுங்கள். எத்தனையோ மனைவிமார் சொல்லுகிற வார்த்தை, என் கணவர் ஊரிலுள்ள எல்லாரோடும் நேரத்தை செலவழிப்பார், என் கணவர் என்னோடு நேரம் செலவழிப்பதில்லை. சில பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், பெற்றோர்கள் எங்களுடன் நேரம் செலவழிப்பதில்லை, அப்பா வேலைக்கு போகிறார், அம்மா வேலைக்கு போகிறார், எங்களோடு நேரம் செலவழிக்க யாரும் இல்லை. இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும், இதையெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டும், உங்கள் குடும்பத்துக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதே நேரத்திலே இறைவனுக்கும் நீங்கள் நேரத்தை கொடுக்க வேண்டும். முதலாவது இறைவனுக்கு கொடுக்கிற நேரம் தான் முக்கியம். இறைவனுக்கு சரியான நேரத்தை நீங்கள் சரியாக கொடுத்தால் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடும் சரியான நேரத்தை கொடுப்பீர்கள். ஆகவே நம்முடைய நேரத்தை குறித்து ஒரு அட்டவணை நாங்கள் போட வேண்டும். ஏனோ தானோ என்று நாம் வாழ முடியாது. ஏதோ இந்த உலகத்தில் வந்தோம், பிறந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், எப்படியோ போவோம் என்றல்ல. ஒரு தரிசனம் இருக்க வேண்டும், ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். கடவுள் நமக்கு தந்த தாளந்துகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். கடவுள் நமக்கு தந்த வரங்கள், திறமைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதே போல கடவுள் நமக்கு தந்த நேரத்தையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தினா இரவு நேரத்தில் நித்திரைக்கு போகும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு ஆத்தும திருப்தி வரும். இன்றைய நாளை நான் வீணாக்கவில்லை, இன்று கடவுள் கொடுத்த நேரத்தை நான் வீணாக்கவில்லை, இன்றைய நாளை நான் சரியாக பயன்படுத்தினேன் என்று ஒரு ஆத்தும திருப்தியோடு, ஒரு பரிபூரணத்தோடு நாம் நித்திரைக்கு செல்லலாம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அவை சற்று யோசிங்க, நேரத்தை வீணாக்காதீங்க, மற்றவங்களை பற்றி பேசாதீங்க. இன்றைக்கு நாங்கள் நிறைய நேரம் நம்மை குறித்து நாம் யோ பேசுவதில்லை, மற்றவர்களை குறித்து பேசியே நேரத்தை வீணடிக்கிறோம். அவை சிந்திப்போம், யோசிப்போம், செயல்படுவோம்.